அண்ணே கருப்பசாமி அண்ணே, அண்ணே ஓடி வாங்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
என்னடா என்னடா
அண்ணே கிடைச்சிருச்சுண்ணே, கிடைச்சிருச்சு.
என்னடா கிடைச்சிருச்சு?
உங்க பாட்டியோட இன்சூரன்ஸ் பணம் 3 லட்சம் ரூபாய் கிடைச்சிருச்சுண்ணே.
3 லட்சம் கிடைச்சிருச்சா?
ரொம்ப லென்த் பண்ணாதீங்கண்ணே, போயிட போறாரு.
ஆத்தங்கம்மா பேட்டி அவுட்டுற இறக்கி விடவா?
வேட்டி வேட்டி இறக்க சொன்னா அவுத்துப்பீங்களே. ஐயோ, கையை கட்டுங்க, மரியாதை மரியாதை.
நல்ல வேலை டவுசர் போட்டோம்டா. கையை கட்டிடுறேன், கட்டிட்டேன்.
சார் இப்ப நீங்க என்னென்ன கேட்கணுமோ கேளுங்க சார்.
நீங்க தானே கருப்சாமி?
கேளுங்க சார். நான் தான் கருப்புசாமி சார்.
உங்க பாட்டி பேர் தானே பாப்பம்மா?
பாப்பம்மா.
இதுல சைன் பண்ணுங்க.
அண்ணே போடுங்கண்ணே போடுங்கண்ணே.
வேணா வேணா. கருப்பு சாமி இந்தாங்க சார்.
எல்லாம் சரியா இருக்கு. இந்த பெட்டியில 3 லட்சம் இருக்கு.
3 லட்சம் வந்துருச்சு பொட்டியோட சார்.
ஆமாங்க, நான் வரேன்.
ஐயோ பாட்டி பாப்பம்மா, அனாதையா கிடந்த என்னை ஆத்தாப்ப மாதிரி எடுத்து வளர்த்து செத்தும் கொடுத்தா சீதகாதி மாதிரி செத்ததுக்கு பின்னாலே உன் பேர பிள்ளைக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கே. நீதான் என் காளியாத்தா, நீதான் மாரியாத்தா.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
இருடா, பணம் கிடைச்ச சந்தோஷத்துல எனக்கு கையால் உள்ள உனக்கே உள்ள
என்னண்ணே உள்ளூர்காரனை போய் அவமானப்படுத்துறீங்க? உங்க பாட்டி ஆற்காட்டுல செத்தப்ப எல்லா கழுவியும் கூட்டி வந்து அழுது அதை குளிப்பாட்டி அடக்க முடியாது நான் தானே.
என்ன? என் பாட்டி செத்தது ஏற்காட்டுல, ஆற்காட்டுல போய் செத்துச்சு. ரெண்டு ஊர்ல ரெண்டு தடவை சாகுது. அது
அது ஏற்காடானே, சந்தோஷத்துலயே ஆவாயிருச்சு.
பின்ன ஆவாயிருச்சு காவாயிருச்சு. போடா போடா, எல்லாம் போகலாம்.
போகவா யோசனை சொல்ல வந்தாலும் போக சொல்றீங்க.
அப்படி என்னடா யோசிச்சு வச்சிருக்க?
இந்த பணத்தை அப்படியே வச்சிருக்காம வட்டி குட்டிங்கன்னா அது குட்டி மேல குட்டி போட்டு 3 லட்சம் 30 லட்சம் ஆகும், 30 லட்சம் 3 கோடி ஆகும். வேலைக்கே போகாம வேர்க்காம மரத்தடியில கட்டில போட்டு கால் மேல காலை போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கலாமாண்ணே.
என்ன ரைமிங்கா பேசுற? டேய், வண்டி ரொம்ப ஸ்பீடா ஓடுதுடா, நிப்பாட்டு. நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது. நான் வட்டிக்கு பணம் கொடுத்தா வாங்குவாயடா, திருப்பி தருவாங்களா?
என்னானே நீங்க டெரர் பேச வச்சுக்கிட்டு இப்படி பீதி ஆகுறீங்க?
டெரர் பேசா?
ஆமாண்ணே, அதை இப்ப காட்டுறேனே பாருங்கண்ணே. அப்படியே பின்லாட நினைச்சுக்கிட்டு கண்ணாடியா பாருங்க,
அப்படியா? பாக்கிறேன்.
தெரியுதா?
ஆமாடா,
இப்ப வீரப்படம் நினைச்சுக்கிட்டு அப்படியே கண்ணாடியா பாருங்க.
வீரப்பன். அம்மாடி, லைட்டா கொஞ்சம் இருக்குடா.
லைட்டாவா நல்லா பிரைட்டா தெரியுதுண்ணே. இப்ப சாந்தமா மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு 1500 ரூபா கொடுங்கண்ணே.
பணமா?
அட கொடுங்களேன்.
என்ன சொல்றான்? சரி குடுத்துட்டான் பாப்போமே. இந்தாடா.
இப்ப டெரரா பேச வச்சுக்கிட்டு வட்டியை கழுங்குண்ணே.
அப்படியா? எங்கடா வட்டி?
வட்டி பணம் 500 ரூபா.
ஆமா, ஏன்டா இப்ப திடீர்னு கத்துன?
பார்க்க பயங்கரமா இருக்கீங்கண்ணே. பயந்து போய் தான் வட்டி பணம் 500 ரூபா கொடுத்தேன்.
பயந்தா? ஒண்ணுமே புரியலையடா. அப்ப வட்டிக்கு விடுற தொழில இறங்கிடலான்றியா?
இறங்கியாச்சு, 500 ரூபாயும் சம்பாதிச்சாச்சு. இன்னும் எவ்வளவு சம்பாதிச்சாரேன் பாருங்க. ஏய் வாங்கடா வாங்கடா.
இவங்க யாரா?
ஊர்ல உள்ள நல்லவங்களா ஒரு 10 பேரை பறை கொண்டாந்து ஆளுக்கு 1500 ரூபாய் மேனிக்கு ஒரு 15,000 ரூபாய் கொடுங்க.
எது 15,000?
கொடுங்கண்ணே.
உனக்கு வேற கொடுத்து 15,000 பெரிய அமௌண்ட்லடா.
அட கொடுங்கன்னு சொல்றேன்ல.
15,000. இந்தாடா 10,000 ஒரு கட்டு, 5,000 ஒரு கட்டு.
டேய், இதுல 10,000 இருக்கு, ஆளுக்கு 1000 எடுத்துக்கோங்க. 5000 ரூபாய் அண்ணனுக்கு வட்டியா கொடுத்துருவோம்.
5,000மா?
அண்ணே, அட்ட டயத்துல என்கிட்ட 500, அவங்க கிட்ட 5000. எப்படி சம்பாதிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
ஆமாடா, 5,500 ரூபா வட்டி ஸ்பாட்லயே சம்பாத்தல்ல.
அப்புறம் என்ன, விடு ஜூட்.
என்ன பணத்தை வாங்கணும்னு இந்த ஓட்டம் வர்றாங்க? விடுவனாடா விடுவனாடா, டெரர் பேச வச்சு வசூல் பண்ண மாட்டா. டெரர் பேச வச்சு, டெரர் பேச வச்சு இன்னைக்கு ஒண்ணு ஒரு வேலையும் காணாம.
கருப்பு,
அட காத்து, என்னையா திடீர் சந்திப்பு.
என்னப்பா? ஆமாப்பா, எப்படி பாருக்க?
நல்லா இருக்கிறப்பா. என்ன ஒரு ஊர்ல இருந்துட்டு ரெண்டு பேரும் பார்க்கவே முடியல. ஆமா, நீ எப்ப இருக்க? வியாபாரம் எப்ப இருக்கு?
நல்லா இருக்குது. நம்ம சரக்கு குவாலிட்டியா இருக்கிறதுனால நல்லா ஓடுது. குடிக்காதவன்லாம் குடிக்க ஆரம்பிச்சுட்டான். எவ்வளவு காய்ச்சனாலும் பத்த மாட்டேங்குது. ஊரல் போடுறதுக்கு பேரல் வாங்க பணம் பத்தலேன்னு ரோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன். கடவுளா பார்த்து எதிரில் கொண்டு வந்து விட்டாரு.
எது கடவுள் கொண்டாந்து விட்டானா? அப்ப நீ என்கிட்ட வட்டிக்கு வாங்க தான் வந்தியா?
என்ன இதுக்கு கருப்பு, ஒரு 10,000 ரூபா கொடுப்பா.
அட ஏயா ஏயா, நானே 3000 ரூபாய் மூவ் பண்ணிக்கிறேன், என்கிட்ட வந்து 10,000 ரூபாய் கிடைக்கிட்டு இருக்க.
கருப்பு 10,000 கொடு, என்ன வட்டினாலும் கொடுக்குறேன்.
வட்டியா? என் வட்டிலாம் உன்னால தர முடியாது, சும்மா இரு.
நான் கொடுக்குறேன்னு சொல்றேன்ல.
தர முடியாதுங்கிறல்ல.
ஆனா சொல்லுப்பா.
5 வட்டி.
அஞ்சா?
பாத்தியா பாத்தியா, வாய புழக்கிற பத்தியா? உங்ககிட்ட எல்லாம் கொடுத்த காசை வாங்குறது ரொம்ப கஷ்டம். நான் வர்றேன். என்ன என்ன
என்னையா நீ அந்த முறுக்கு கடை முருகேசன் கிட்ட 12 வட்டி வாங்கிட்டாயா?
12?
யோ, எல்லாரும் 5 வட்டிக்கு வாங்கி உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா. என்னய்யா இவ்வளவு அப்பாவியா இருக்கிற?
ஆமாப்பா,
இத பார் கருப்பு, எனக்கு 10,000 கொடு, உனக்கு 10 வட்டி நான் கொடுக்குறேன்.
10 வட்டி, 10 வட்டி. நிஜமா தான் சொல்றியா காத்து?
கை மேல சத்தியமா தரேன்யா.
சத்தியமாவா? யோ, உண்மையில நீ நல்லவையா. கள்ளச்சாராயம் வித்தாலும் ஏன் தெரியுமா கலரா இருக்க? கரெக்டா பேசுற பத்தி அதான் கலரா இருக்க. இந்தா இருக்கிற 10,000 உனக்கே கொடுத்துறேன். 10 வட்டி மறந்துடாத. அப்படி
வாங்கடா வாங்கடா வாங்கடா, நல்ல நேரத்துக்கு வந்தீங்க வாங்க. ஊரல் போறதுக்கு பேரல் வாங்கிக்கங்க, மத்த பொருள் எல்லாம் வாங்கி சட்டுப்பட்டு வேலையை பாருங்க. முதல்ல அண்ணன் காலைல விழுந்து ஒரு நன்றி சொல்லுங்க.
என்னடா காலை வாடுற மாதிரி விழுறீங்க? போங்க போங்க.
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. நான் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடுறேன்.
என்னப்பா காசை வாங்கி கொடுத்துட்டு பொசுக்கு கிளம்பிட்ட? பணத்தை எப்படி தரப்போற? வார வட்டியா மாச வட்டியா?
ஏன் கருப்பு, இந்த வட்டிக்கு விடுற தொழில நீ எப்பத்துல இருந்து பண்ற?
ஏன்
இல்ல நீ எல்லாம் வட்டிக்கு விட்டா சம்பாதிக்கலாம்னு உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தான்?
என்னடா ட்ரெண்டே மாறுது? ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
இல்ல கருப்பு, ரவுடிங்க தான் இந்த தொழில் செய்வாங்க, நீ எப்படி செய்யறேங்கிற.
அப்படியா? யோ, நானும் பிரபல ரவுடி தான். என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? என்ன என்ன சிரிக்கிற? என்ன
அட ஏன் கருப்பு பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற?
பிஞ்சு மூஞ்சியா?
ஆமா கருப்பு, ஏதாவது கீரல கீரல போட்டுக்கிட்டு பேச ரப்பா வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணு, இல்லன்னா காசு போயிரும்.
கீரலா? ஏன் ஏன் ஏன்? ஐயோ, பணத்தை நீ எப்பயா தருவ? அதை சொல்லியா?
அத 2 நாள் வாங்கிக்கியா.
அப்பாடா, என்னது?
அப்புறம் காசு வாங்க வரையெல்லாம் தண்ணி அடிச்சிருக்கான்னு பாத்துக்க.
ஏன் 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 ஏன்
தண்ணி அடிச்சிருக்கும் போது கடன்காரனை பார்த்தேன்னு வச்சுக்க, கையில இருக்கிற பாட்டில உடைச்சு சொருக்குன்னு சொருவி குடலு பொத்துரும்.
உடச்சு? அம்மா! ஐயோ, இரியா இரியா, நம்ம ரவுடின்னு சொல்லி சட்டம் பண்ணாம போறான். 10,000 பல்கா போயிருமோ?
இந்த காத்த வராயன்ட்ட கொடுத்த காசை எப்படி வசூல் பண்ண போறோம் தெரியலையே. போதையில் இருக்கும்போது வந்து கேட்டா சொரீர் வேற சொல்லியிருக்கானே. உள்ள என்ன கண்டிஷன்ல இருக்கான்னு தெரியலடா. இவனை நம்பி உள்ள போகலாமா? வேணாம் வேணாம், வெளியே வரட்டும், என்ன பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா மூவ் பண்ணுவோம். வர வர வர. நெளிராயா நெளிராயா, நல்லா நெளிராயா. என்ன கண்ணை கசக்குறான்? தூங்கி எந்திரிச்சு வந்து கண்ணை கசக்குறானா இல்ல போதையில கண்ணு தெரியாம கண்ணை கசக்குறானா? ஒண்ணுமே புரியலையேடா. எதுக்கு ஒரு சின்ன செக்கப் பண்ணிட்டு மூவ் பண்ணுவோம், அப்பதான் நமக்கு சேஃப்டி. காசையும் கொடுத்துட்டு எவ்வளவு பெரிய டேஞ்சரான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் என் தலையெழுத்து. லைட்டா ஆரம்பிப்போம். காத்தவராயா, காத்து காத்து.
வாயா கருப்பு.
அப்பாடா, நம்ம பேரை சொல்லிட்டாயா. இன்னொரு 3 செக்கப் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரைட்டா பேமெண்ட் கேட்டு வாங்கிடலாம். அப்புறம் என்னப்பா இப்பதான் நீ தூங்கி எந்திரிச்சியா?
ஆமா.
அப்புறம் காத்து, நான் தமாசா ஒன்று கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
கேளு.
இது என்ன? என்ன
விரலு.
விரல் தாயா? நான் உரல் சொன்னேன், எத்தனைன்னு கேட்கிறேன்.
3.
அம்மாடா, இதையும் கேட்டா சொல்லிட்டப்பா. அடுத்த செக்கப் ஆரம்பிச்சிருவோம். இன்னொரு கேள்வி காத்து, இது என்ன?
சட்டை.
சட்டதாயா? என்ன கலரு?
நீலமியா.
ஐயோ, எல்லாத்துலயும் பாசாக்கிட்டே வரானே. இன்னும் ஒண்ணே ஒண்ணு காத்தரையா, இது என்ன? இது என்ன?
பேக்குடா என் பேக்கு.
ஒண்ணு இல்லப்பா, சும்மா ஒரு இதுவா பாத்தீங்கன்னா இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு இருக்கா. சரி, நான் வந்த வேலையை பாக்குறேன். ஆமா, என் பணத்தை எப்ப தர்ற, எப்படி தர்ற?
எந்த பணம்?
அதான்ப்பா என்ன வட்டி வாங்கணும் இல்ல 10,000. அது அசல் தெரியா வட்டியை தெரியா இல்ல ரெண்டு சேர்த்து தெரியான்னு கேட்டு போலாம். என்ன வாயிலே உடுக்கடிக்கிறா? மாட்டிக்கிட்டோமோ? அம்மா, யோ ஏன் அடிக்கிற? வலிக்குதியா?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தண்ணி அடிச்சிருக்கும் போது கடனை திருப்பி கேட்க கூடாதுன்னு.
என்ன சொன்ன? தண்ணி போட்டிருக்கியா? யோ, யார்த்த புழுகுற? இப்பதானே தூங்கி எந்திரிச்சு மூஞ்ச கழுவி வாயில கொப்பிடிச்சுக்கிட்டு இருக்க.
ஏய், மூஞ்சி வந்து வாயை கொப்பளிச்சது குடிச்சதெல்லாம் சாராயண்டா குமுக்க.
சாராயமா? எப்பா அறியாம வந்துட்டப்பா. நீ எப்ப குடிக்காம இருக்கியா அப்ப சொல்லி அனுப்பி, நான் வந்து வாங்கிக்கிறேன். ஐயோ, என்னது?
ஆலங்காத்தால காசை கட்டிய மூட கெடுத்துட்டு நீ ஓடி போலன்னு பாத்தியா?
ஐயோ, நான் ஒண்ணும் அவளை கராரா கேட்கலையாப்பா.
நம்ம
கிட்ட வட்டிக்கு வந்து பணம் வாங்குறப்ப கையில இருக்க வாட்சியெல்லாம் கழட்டி கொடுக்குற அளவுக்கு வாய் விட்டு அழுது வாங்கிட்டு போயிடுறாங்க. வசூலுக்கு வர்றப்ப நம்ம வர்ற பாதையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரூட்ல ஒரு பய வர்றது இல்ல. அப்பா, யோ, என்ன திடீர்னு குரங்கு மாதிரி குதிக்கிறீங்க? யார் யா நீங்க? ஏச்சி, கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற?
திருடங்க. ஆமா. டேய், பேக்க கீழ போட்டா ஜிப்ப ஓபன் பண்ணி வெளியேறா பணத்தை. என்னது ஒண்ணு இல்லையா?
சட்டப்பையில கைய வச்சுட்டு வரல.
அப்ப அந்த அமௌண்ட் ஊரா அவன் சட்ட பையில தான் இருக்கு. எங்க போனா விட மாட்டேன்.
ஐயோ ஐயா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, திருடுங்க திருடுங்க, ஐயா அப்பா, ஐயா காப்பாத்துங்க, ஐயா திருடுங்க.
டேய் டேய்
அம்மா கிணறு, ஐயா திருடுங்க திருடுங்க.
வேலையை முடிச்சுக்கிறோம்டா. டேய் சிக்கிக்கிட்டாடா, ரவுண்ட பண்றா, ரவுண்ட ரவுண்ட பண்றா.
அம்மா காப்பாத்துங்க, காப்பாத்துங்கய்யா, திருடுங்க.
டேய் யாருக்கிட்ட செக் பண்றா அவனை.
ஐயோ அம்மா, பாக்கெட்ட ஓட்டையா வச்சிருக்கானே.
என்னடா? ஐயோ, அந்த கர்மத்துக்கு லேண்டா கைய விட்டா. மேல் பாக்கெட்ல பணம் இருக்கு, கைய பிடிச்சு இழுடா. இழுக்கடா, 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 இழுக்கடா.
ஏய்
இவன் சரிப்பட்டு வர மாட்டான்டா. சொருகிருவேன். எங்க கிட்டே ஓடி பிடிச்சு விளையாடுறியா? நாங்கெல்லாம் எத்தனை போர்ஜரி எத்தனை ராபரிய. என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லைன்னு தானே சொன்னேன். நீங்க தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
இல்லேன்னு அங்கே சொல்ல வேண்டியதானடா. அது ஏன்டா பணம் இல்லாதவங்கள கைய வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் ஓடியாந்த?
அது ஓடும் போது எனக்கு கொஞ்சம் ஹெவியா இழைக்கும். அப்ப லைட்டா விளாவில கை வச்சிருந்தா அந்த இழப்பும் பேலன்ஸ் ஆகிக்கணும். அந்த விழா எலும்புக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குன்னா கையை அங்க வச்சுட்டு ஓடியாந்தேன்.
பையில கைய வச்சுக்கிட்டு ஏன்டா ஓடியாந்தேன்னு கேட்டா பாடமா நடத்துற? எங்களுடைய 20 வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்லடா. அது எப்படிடா பணம் இருக்க மாதிரியே எங்களை கூட்டியாந்த?
நானா காசு இல்ல உனக்கெல்லாம் கெர்லிங் பண்ணி ஜிப்பா.
டேய், உனக்கிட்ட காசு ஓடி வந்த இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேடா.
காசு இல்லாம ஏன்டா வந்த?
அம்மா அம்மா ஐயா அம்மா ஐயோ, எங்கிட்டு தான் போயிருக்காங்களே. மறுபடியும் நம்மளை பார்த்தாங்கன்னா நினைச்சு நினைச்சு அடிப்பாங்களே.
என்ன பத்தி உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல.
ஆமா,
இருந்தாலும் சபையில இன்னொருக்கா தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிளை பாக்குறேன் நல்ல மாப்பிளை பாக்குறேன்னு இது வரைக்கும் என் பசங்க 4 பேர்த்த கொண்டு இருக்கானுங்க.
4 பேரை கொண்டிருக்காங்களா? எதுக்கு?
திருப்பூர் இருந்து ஒரு மாப்பிளை வந்தான்.
சரி,
நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் ஒயின் ஷாப்ல போய் குடிச்சிட்டு உளுந்து கிடந்தான். அத பார்த்துட்டு நடுவலவன் இவன் தான். இவன் அந்த மாப்பிளைய அவத்தாளிய புடிச்சு கண்டந்துண்டமா வெட்டி கூறு போட்டு கறிக்கடையில கொடுத்து காசு வாங்கிட்டு வந்துட்டான்.
வெட்டி கறிக்கடையில கொடுத்து காசு வாங்கிட்டானா? அந்த கறியுமா வாங்குறாங்க? என்னடா கசாப்பு கடையில கொண்டாந்து இறக்கி விட்டுருக்க?
பின்ன ஏதோ தெரியாதனமா உன்ட்ட 8000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டேன். அதை மீட்டர் வட்டி, மினிட் வட்டி, செகண்ட் வட்டின்னு போட்டு 50,000 ரூபாய்க்கு என் சட்டையை கோத்து பிடிச்சிட்டேன். என்னால என்ன பண்ண முடியும்? சமாளிக்க முடியல. இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அதை கல்யாணம் பண்ண 50,000 ரூபாய் வரதட்சணை பணம் கிடைக்குன்னு சொன்னேன். கல்யாணத்தை முடிச்சு வச்சு பணத்தை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு வந்திருக்கேன்ல, சமாளி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்டா, நான் சமாளிக்கிறேன்.
ம் ம்
உன்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
இல்ல.
என்னடா இல்லைன்னு இழுக்கிற? இருக்கா இல்லையா?
முதல்ல பணத்தை வாங்கியா.
அட, நான் பணம் வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும்டா.
ம்
கல்யாணத்துக்கு பின்னால ஏதாச்சும் தண்ணி அடிச்ச சீட்டான்னு அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணேன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நான் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு வாயில வெட்டு வாங்க.
ம் வெட்ட மாட்டாங்கயா, முடிச்சு வையா.
உன்னை நம்பி கேரண்டி கொடுக்குறேன், கவுத்திர மாட்டியே.
சிக்னலே சரியில்லையே. அதாங்க மொத்தத்துல பொண்ணு எப்படி அந்த மாதிரி இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், நான் கேரண்டி. தைரியமா பொண்ணு அவனுக்கு கொடுங்க, பாத்துக்குவோம்.
நாளை முன்ன ஏதாவது தப்பு பண்ணிட்டானா?
தப்பு வராதுங்க. ஏன் வருவாருன்னு எதிர்பார்க்கறீங்க? வராது. அப்படியே வந்தாலும் உட்கார்ந்து பேசிக்கிறோம்.
பேச்சா?
பொண்ணை வர சொல்லியா? பார்க்கணும் போல இருக்கு.
அதுக்குள்ள பாக்கணும் உனக்கு பிக்காளி பெருசு. பொண்ணை வர சொல்லுங்க, பாக்கட்டும்.
ஏண்டா கண்ணுங்களா, அம்மணி வர சொல்லுங்கடா.
என்னங்கப்பா? அம்மணி வாமா.
இந்தாடா, அதுக்குள்ள ஏன்டா பாயிர? இவங்க ஏன் மேல பாயிர இருக்கா? உட்கார பேசாம. உட்காருமா, உட்கார்.
ஏங்க குச்சிக்கோ.
ஏ கருப்பு. ஏய், பையனை எங்க அம்மா அப்பா கால்ல கூட சொல்லு.
என்னையா
ஆமாங்க கருப்பு, நீ கொடுத்த கேரண்டி நம்புறோம். பையனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
டேய், கிழமை காலைல விழுகணும்னு ஆசைப்படுறான், போய் விழுந்து.
வேணாம், விழுந்தா விழுந்துரும்.
என்ன உன் கௌரவம் வந்துருமா? மூஞ்சி முறைலாம் பேந்துரும். போய் விழுடா, போடா.
யோ, விழுந்தா மொத்தத்துக்கு விழுந்துறியா?
போய் இப்ப விழ போறியா இல்ல நீ? போடா.
விழுந்தா ஆவணுமா?
விழுந்தே ஆகணும், போ.
வந்தாலே எழுத்து.
ஆ போ.
அடி ஏழு, அடி சீக்கிரம் எழுப்புல.
போ போ போ. நல்லா எந்திரிச்சு எந்திரிச்சு இடத்த ஒதுங்க.
ஆசீர்வாதம் ஆக போகுது மாப்பிள.
விழுவ போறேன், விழுவுறேன்.
வெளில உள்ள நல்லா குனிஞ்சு விழு.
நல்லா இரு மாப்பிள, நல்லா.
பராண்டி, அட பாவி பயலே. பரமசம் வாடாங்க. வா. அப்படி பணம் வாங்கினா தரமாட்டியா? யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற? வாங்கி விட்ட 10 பேர் நீ ஒளியிறியா? எவனும் தப்ப முடியாது. 1500 கொடுத்துட்டு 5000 தானே நடக்கணுமா? நானு நடக்குமாடா?
அடிக்காதீங்க, வலிக்குது.
மானம் கட்டவனே, எங்கடா காசு?
அண்ணே, உங்களுக்கு பணம் தரணும்னு எனக்கு ஆசை தானே. ஆனா தினம் ஒருத்தன் நீ டார்ச்சர் பண்றானே.
டேய், அவன் உன்னை டார்ச்சர் பண்றதுக்கு நீ எனக்கு பணம் தர்றதுக்கு என்ன லிங்க்?
அது அப்புறம் சொல்றேன். அவன் கையை காலை உடைச்சாதானே உங்க பிரச்சனை சால்வ் ஆகும்.
டேய், என்னடா பேசுற? கைய கால நீ ஓடி அதை ஏன்டா ஏன்டா சொல்ற?
அதை செய்யறதுக்கு 1000 ரூபாய் பணம் வேணும்னே.
எது வாங்கின பணத்துக்கு தரல, இன்னும் 1000 உனக்கு? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க?
அண்ணே, முதல்ல ஒரு 1500, இப்போ ஒரு 1000, எல்லாத்தையும் வட்டியோட சேர்த்து இன்னைக்கே பைசல் பண்ணிடுறேனே.
அப்படியா? அப்ப அவன் டார்ச்சர்னாலதான் எனக்கு பணம் தரலையா?
ஆமாண்ணே, வற்புறுத்தாதீங்கண்ணே, அது அப்புறம் சொல்றேண்ணே.
எதுக்காக டார்ச்சர் அதை சொல்லு முதல்ல.
முதல்ல பணத்தை கொடுங்கண்ணே. அண்ணே சீக்கிரம்ண்ணே,
சரி, எல்லா பணத்துக்கும் இன்னைக்கு வட்டியோட சேர்த்து கிளியர் பண்ணிடுறியா?
இப்பவே கிளியர் பண்ணிடுறேண்ணே.
அப்ப சத்தியமா கிளியர் பண்றேன்னு வேட்டியை போடுத்தான்டா. டேய், உன் வேட்டியை போடுத்தான்டா.
ஏன் வேட்டியா?
தாண்டா முதல்ல, தாண்டு.
ஏ அதக்க, ஏ குமுக்க, ஏ அதக்க, ஏ குமுக்க, ஏ அதக்கா.
என்னடா தாண்ட சொன்னா டான்ஸ் ஆடுற?
இதுவும் டான்ற மாதிரி தானே.
இப்படி தாண்டா சத்தியம் எப்படி சக்சஸ் ஆகும்?
உங்க நல்ல மனசுக்கு ஆயிடும்ண்ணே. 1000 ரூபா தாங்கண்ணே, யோசிக்காதீங்கண்ணே.
டேய், இப்போ உன் டான்ஸ் சத்தியம்னு நம்பி உனக்கு 1000 ரூபாய் தர்றேன். ஆனா இன்னைக்கே என் மேட்டை பூரா செட்டில் பண்ணிடணும். இந்தா 1000 ரூபாய் இன்னைக்கு எனக்கு வேணும்டா.
அண்ணே கண்டிப்பா நீங்க வாங்காம போக மாட்டீங்கண்ணே. அட இப்ப தர்றேண்ணே,
அது அப்படி பேசி பழகு. அட விசில் அடிக்கிற?
வாங்கடா டேய் கமான்.
சீக்கிரம் ஓடியாங்கடா. இங்கே ஆள் வச்சிருக்கடா நீ. வெரி குட்ரா, வெரி குட்ரா.
ஆமாண்ணே. அவனை என்ன பண்றேன்னு பாருங்கண்ணே.
நான் கண்ணால பாக்கணும் இன்னைக்கு. ஆமா, அப்படி யாரா உன்னை டார்ச்சர் பண்றவன்?
இந்தா பாப்பீங்க.
யாரா யாரா அவன்? எங்கடா இருக்கான் அவன்? இருங்க சொல்றேன்.
1 2 3. டேய் இவனை தூக்கிட்டு போய் கை காலை முறிச்சு கொண்டாங்கடா.
சரிங்க. என்ன கையை காட்டி சொல்றேன்?
இவ்வளவு நேரம் டார்ச்சர் பண்ணதே நீதான்டா, போடா.
எது நானா? ஐயோ, டேய் டேய் டேய், விட்டுக்கடா விட்டுக்கடா.
கையால அடிக்கிறது உலக வழக்கம். உலக்கு எடுத்து வாயில நெல்லு குத்துறது என்னடா புது பழக்கம்?
டேய், இதுல 1000 ரூபா இருக்கு, எல்லாரும் போய் பிரியாணி சாப்பிட்டுக்கோங்க. மறுபடியும் பணம் கட்டி டார்ச்சர் பண்ணானா சொல்லி விடுறேன், வந்து அவங்கிட்டே பணத்தை வாங்கி அவனே வெளுத்துருவோம். இப்ப நீங்க போலாம். மூஞ்சி மொகரையும்.
போங்கப்பா, சீக்கிரம் போங்கடா.
நான் ஒரு தடவை வந்து உன்கிட்ட பணம் வாங்கினதுக்கு நீ ஓயாம வந்து பணம் கேப்பியா? போட்டானா என்ன எல்லாம் பிள்ளைப்பாய் போச்சா? ஜெர்க்கே இல்லாம இருக்கா? இதுக்கு மேல அடிச்சா கொலை கேசாயிரும்டா சாமி.
அட பாலா போன படுவாவி பயலே, இவ்வளவு நேரமா டார்ச்சர் பண்றான் டார்ச்சர் பண்றான்னு எவனையோ சொல்ற மாதிரி சொன்னானே, அது நான் தான் எனக்கு தெரியாம போச்சு. இது எங்கிட்டு கிடந்து வந்துச்சு? அட லூசு மூதேவி, ஏற்கனவே தான் உன் கூட்டாளிங்களா மேய்ஞ்சிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் இன்னும் என்ன இங்க வாழுது? மறுபடியும் என்ன சவுண்டு? வர்ற கழுது ஆளோட ஆளா வந்து கடிச்சிட்டு போகுமா? தனியா வர்றாங்க. யார் அவன் பிசாசு மாதிரி வர்றவன்? ஒருவேளை நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கினவனா இருப்பானோ? எதுக்கு குத்து மதிப்பா செக் பண்ணுவோம். டேய் நெல்லு, அப்படி வா பின்னால. பின்னால வேணா, முன்னால போற, பின்னால பின்னால வேணா, வாடா பின்னால. என்னடா முகம் பூரா மூடி இருக்கு? யாரா இருப்பான் அவன்? அதே கவட்டக்காலு. ஏண்டா டேய், யார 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 ஏமாத்துற மொட்டப்பட? அந்த 10 பேர்ல நீ ஒருத்தன் தானடா? டேய், ஏறா ஏறா கலக்கி கலட்டுறா முக்கால. வாடா. மூஞ்சிய மறைச்சா மொட்டை மண்டை தெரியாம போயிருமா? டேய், காலை வச்ச ஆளை கண்டுபிடிப்பான்டா அந்த கந்து வெட்டி கருப்பு. யார்கிட்ட ஒரு தில்லாலங்கடி வேலை? வட்டிக்கு பணம் வாங்குறப்ப 32 பிள்ளை 62 பிள்ளை ஐயன்னு காட்டி வாங்கின இல்ல. இப்ப காசு குத்திய முன்னால இருந்தாலும் மூடிக்கிட்டு போறியே. இப்படி மூஞ்சிய மூடிக்கிட்டு மனதால மாட்டி மண்டைய போட்டேன்னா என் பணத்தை எவன் தருவான்? எவன்டா தருவான்? ஏறா காசை எடு.
2 நாள்ல தர கருப்பு.
2 மாசமா 2 நாள் தர்றேன் 2 நாள் தர்றேன் டீலா வர்றிய. யார் வீட்டு காசு? உங்க அப்பா வீட்டு காசு அது? எவ்வளவு வச்சிருக்க?
இல்ல கருப்பு, காசு இல்ல கருப்பு, ஒண்ணுமே இல்ல கருப்பு.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? ஒத்த பைசா கூட இல்லாம எதுக்கு ரோட்ல நடமாடுற? போ போடா. காசே இல்லாம என்னடா போச்சு கொய்யால? என்ன போச்சு ராஸ்கல், அயோக்கிய பயல. பணம் இல்லாம வெளியே நடமாட உன்னை வச்சுக்கிறேன். முட்டைக்கண்ணே 3000, இங்கிட்டு ஒரு 30, அங்கிட்டு ஒரு 45, மேல இங்கே சேர்த்து ஒரு 15. என்னது 3 லட்சத்துல 1 லட்சம் வட்டிக்கு விட்டுருக்கா? ஆனா பூராத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா 90,000 தான் வருது, மிச்சம் 10,000. ஆஹா, எவன் கணக்கே விட்டம் போல் இருக்கே. யாரா இருப்பான்? காத்தவராய வாங்கின 10,000 விட்டோம் ஐயா. கையோடு எழுதிடும் பெரிய அமௌண்ட் ஆச்சு.
அண்ணா அண்ணா பயப்படாதீங்க, நான்
யாராது? என்னப்பா யார் நீ? யாரா இருந்தாலும் இப்ப வட்டி கொடுக்கறப்பா, இடத்த காலி பண்ணுப்பா.
தானே பாண்டி.
பாண்டியா? ஆனா நம்ம ஊருக்காரன், நம்ம பாக்கியக்கா மகன்.
ஆமாண்ணே, நான் தானே. அது
அட என்னடா அது, நகை நட்டு கை விரல பூரா குட்டுக்காரங்க மாதிரி மோதிரம்லாம் போட்டுருக்க. இப்ப எங்க இருக்க, என்ன செய்யற, எப்ப வந்த?
வந்து 3 நாள் ஆச்சுண்ணே. இந்த ஓஹோன்னு இருக்கேன். இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன்.
போயிட்டு வா, போய் சமத்தா பொழைச்சுக்கடா. என்னைய மாதிரி வெள்ளேந்தியாவும் வெகுளியாவும் இருந்துராத.
ஆமா, உங்க வட்டி குடுற பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
அத ஏன்டா கேக்குற பாண்டி, எங்க பாட்டியோட பணம் 3 லட்சம் வந்தவன ஒரு எடுவட்ட பையனை கூப்பிட்டு, அண்ணே உன் பேசு டெரரா இருக்கு, இத வச்சு நீ வட்டிக்கு விட்டீங்கன்னா பணத்தை கோடி கோடியா சம்பாதிக்கலாம்னா ஆசைப்பட்டு ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் வட்டிக்கு விட்டா அந்த கலசர பள்ளிகளுக்கு பூரா காசை வாங்கின இருந்து ஒருத்தரை கூட கண்ணில் பார்க்க முடியலப்பா. அப்படியே கையும் களவுமா பிடிச்சு காசை கேட்டா நான் அவங்கிட்ட வட்டிக்கு வாங்கின மாதிரியே என்னை டீல் பண்றாங்கடா. தாங்க முடியலடா பாண்டி. ஏய், நீ ஒரு 1000 ரூபாய் உன் தங்கச்சி சடங்குக்குன்னு வாங்கிட்டு ஓடணும் தானே?
ஆமா ஆமா, சார் சார் மறந்துட்டேனே.
மறப்படா மறப்ப, நீ மறப்ப, நான் மறப்படா தான் எழுதி வச்சிருக்காங்க பாரு. போடா போடா, நீ இந்த ஊருக்காரன் தானே?
அண்ணே, என்னையும் மத்தவங்க மாதிரி நினைக்காத. நான் மானஸ்தன் மானஸ்தன். இந்தா உன்கிட்ட வாங்கின 1000 ரூபாய்க்கு 5 பவுன் செயின் வச்சுக்கோ.
1000 ரூபாய்க்கு 5 பவுன் சங்கிலியா? டே டே டே, உண்மையிலே இந்த ஊர்ல நீ ஒருத்தன் தான்டா நல்லவன், நீ ஒருத்தன் தான் நல்லவன்.
ஆமாண்ணே, நீ கொடுத்த காசை வச்சு இன்னைக்கு நான் நல்லா இருக்கேனே.
ரொம்ப சந்தோஷப்பா, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, அந்த 3 லட்சத்துல 1 லட்சம் போக மீதி 2 லட்சம் இதுல தானே இருக்கு.
என்னப்பா? டேய், இப்ப இதே ஐம் பண்ற நீ?
அண்ணே, உன் பணம் எனக்கு ஒண்ணு வேண்டாண்ணே. நான் ஒரு யோசனை சொல்றேன் கேட்டியா?
என்னப்பா?
என்ன நம்பி நீ மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா இந்த 2 லட்சத்தை 2 கோடி அவனுக்கு ஆக்கி கேட்டேன்.
டேய், என்கிட்ட பணம் வாங்கின அந்த பரதேசி பூரா இதே மாதிரி தான்டா பேசுறாங்க. உன்னைய மட்டும் நான் எப்படா நம்புறது?
அண்ணே, நம்புனா நமக்கு நம்ப போனே.
உண்மையிலே நீ 1000 ரூபாய்க்கு 5 மணி சங்கிலியை கொடுத்துருக்கா ரொம்ப நல்லவனா தாண்டா இருப்ப. அதுவும் பாக்கிய கமான்ல யோக்கியனா தான் இருப்ப.
ஆமா ஆமா
இப்ப மெட்ராஸ் தானே போற நீ?
ஆமாண்ணே, வாங்க வாங்க போலாம்.
நானும் இப்படி உங்களை வந்துடுவா. என்னை கொண்டு போய் டெவலப் பண்ணி விடுறா.
கண்டிப்பாண்ணே.
கொஞ்சம் உள்ள போய் துணிமணி எடுத்து வந்துடுறேன்.
எடுத்தாங்க எடுத்தாங்க.
அந்த பெட்டி அது பாட்டுக்கு அங்கேயே திறந்துடாத.
அது தொட மாட்டோம்ல. பாவம், நம்மளாவது ஊருக்கு கூட்டி போய் இவரை எப்படியாவது ஒரு கோடி சொன்ன ஆக்கி விட்டுருவோமே.
ஐயா பாண்டி, போமா.
அண்ணே வாங்க போலாம்.